ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம டே ஃபோரோட weight loss recipe breakfast recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ஹெல்த்தியானது மட்டும் இல்லைங்க, டேஸ்டியானதும் கூட. இந்த மாதிரி நம்ம டேஸ்டியாக சாப்பிட்டுக்கிட்டே வெயிட் லாஸ் பண்ணலாங்க. இந்த பொங்கல் ரெசிபியை நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலே போதுங்க, வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காது. வாங்க அது என்ன ரெசிபின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி நம்ம தினை அரிசியை வச்சு தாங்க பொங்கல் செய்ய போகிறோம். பாருங்கள், தினை அரிசி இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த தினை அரிசியை நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த கப்பில் நான் எடுக்கிற அளவுக்கு ரெண்டுலேருந்து மூணு பேர் இதை தாராளமாக சாப்பிட்லாங்க. எந்த கப்பில் தினை அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி ஒரு மூணுலேருந்து நாலு முறையாவது நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு கழுவிக்கோங்க. திணையில் ஓரளவுக்கு டஸ்ட் இருக்குங்க, அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் போகிற வரையும் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு கப் தினை அரிசிக்கு நான் ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. தேவைப்பட்டால் அரை கப் கூட கூட சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு ஆறு விசில் வர்ற வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தாங்க தினை அரிசி நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஆறு விசில் வந்து விசில் போயிருச்சு. இப்போ நான் குக்கரை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ ஸ்மூத்தாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு கொழையாக இருந்தால் தாங்க பொங்கல் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி கரண்டி அல்லது மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக இப்படி க்ரஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பேனை ஸ்டவ்வில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேங்க. நெய் நல்லா சூடான உடனேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டிருக்கேன். சீரகம் கொஞ்சம் பொரிய ஆரம்பித்த உடனேயும் நம்ம இடித்து வச்சுருக்கிற மிளகு பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே ஆறு ஏழு முந்திரி பருப்பை இதோட டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
கடைசியாக நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கொஞ்சம் கலர் கொடுக்கும். இது ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம அந்த கலவையை பொங்கலில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்மூத்தான டேஸ்டியான முக்கியமாக ஹெல்த்தியான பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த தினை பொங்கல் ரெசிப்பியை நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாளாவது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு பசி எடுக்காது. முக்கியமாக திணை சேர்க்கும்போது அதில் இருக்கிற சத்துக்களை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லதுங்க. கால்சியம் சத்து நிறைந்தது. வாயு தொந்தரவு இருக்கிறவங்க இந்த மாதிரி திணை அரிசியில் பொங்கல் செஞ்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணிடலாம். இந்த பொங்கல் சாப்பிடும்போது நம்மளுக்கு தேங்காய் சட்னி கொஞ்சம் காரமாக இந்த மாதிரி தண்ணியாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி weightloss dinner ரெசிபீஸும் ஏழு நாளைக்குரிய வீடியோவை நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.